திருச்சிற்றம்பலம். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. திருநெடுங்களம் திருப்பதிகம் ஞானசம்பந்த பெருமான் அருளிச்செய்த திருப்பதிகம் இது. எடுத்த காரியம் எதிரிகளால் தடையின்றி நடக்கவும், வீண்பழி அவமானங்களிலிருந்து விடுபட்டு இறையருள் எளிதில் கிட்டவும் தினமும் ஓத வேண்டிய பதிகம் இது. ஞானசம்பந்த பெருமான் திருநெடுங்களம் என்னும் பதியை அடைந்து அங்கு உரைத்தருளும் சிவபெருமானிடம் இறைவனை திருவருளை தான் எந்த நாளும் மறவாதிருக்க வேண்டும் இத்திருப்பதிகத்தை பாடி அருளினார். இத்திருப்பதிகத்தை பாராயணம் செய்து வந்தால் துன்பங்கள் நீங்கி இல்லத்தில் அமைதியும் மங்களம் உண்டாகும். மறை உடையாய் தோள் உடையாய் பாசடை மேல் வளரும் பிறை உடையாய் பிஞ்சகனே என்று உனை பேசினல்லால் குறை உடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையாய் இடைகலையாய் நெடுங்களம்.